வணக்கம். இன்றைய கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு ஜெஃப் ஓல்சனின் ஸ்லைட் எட்ஜ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அவரோட புத்தகத்தோட 8வது ஆண்டு விழா பதிப்புல இருந்து சில விஷயங்கள் எடுத்திருக்கோம்.
ஆமா, இது வெற்றிக்கும் சரி, ஒரு விதமான மனநிறைவு, மகிழ்ச்சிக்கும் சரி, இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு தத்துவம் சொல்லலாம். ஆனா இது ஏதோ பெரிய ரகசியம் இல்ல, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்.
ஆனா இந்த ஸ்லைட் எட்ஜுங்கிறது கேட்கறதுக்கும் ரொம்ப எளிமையா இருக்கு. தினமும் சின்ன சின்னதா ஏதோ செய்யறது. இது எப்படி பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும்? கொஞ்சம் நம்புறதுக்கு கஷ்டமா இல்லையா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. அதுதான் அந்த தத்துவத்தோட மையப்புள்ளியே. ஸ்லைட் எட்ஜ் அப்படிங்கிறது தினமும் செய்யக்கூடிய, ஆனா பாக்குறதுக்கு முக்கியம் இல்லாத மாதிரி தெரியிற சின்ன சின்ன செயல்கள்.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு தினமும் ஒரு 10 பக்கம் புத்தகம் படிக்கிறது, இல்லைன்னா ஆரோக்கியத்துக்காக ஒரு 10 நிமிஷம் நடக்கிறது. இதெல்லாம் பாருங்க, செய்யறதும் சுலபம், செய்யாம விடுறதும் சுலபம்.
ஆமா,
அதனால ஆரம்பத்துல எந்த பெரிய வித்தியாசமும் தெரியாது.
ஓ, அப்போ அந்த உடனடி ரிசல்ட் இல்லங்கறதுனாலதான் நிறைய பேர் இத சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்களோ?
பெரும்பாலும் அப்படிதான் நடக்குது. ஒரு விதைய நட்டா அடுத்த நாளே மரம் வந்துராது இல்லையா?
இல்ல இல்ல.
அந்த ஆரம்பகட்ட வளர்ச்சி ரொம்ப மெதுவா இருக்கும். அத பார்த்துட்டு ச்சே இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு நிறைய பேர் முயற்சியை கைவிட்டுடுவாங்க.
சரிதான்.
ஆனா பொறுமையா தொடர்ந்து கவனிச்சு தண்ணி ஊத்தி பராமரிச்சா அது ஒரு பெரிய மரமா மாறும். அதே மாதிரிதான் இந்த சின்ன சின்ன நல்ல பழக்க வழக்கங்களும்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க சொன்ன மாதிரி இது நல்ல விஷயங்களுக்கு மட்டும் இல்ல, நாம செய்யாம விடுற சின்ன சின்ன தப்பான விஷயங்கள் கூட இதே மாதிரி சேர்ந்து பெரிய பிரச்சனையா மாற வாய்ப்பு இருக்கு. அப்படிதானே?
மிகச்சரி, மிகச்சரி. உதாரணத்துக்கு தினமும் கொஞ்சம் ஜங்க் ஃபுட் சாப்பிடுறது.
ஆமா, இல்லன்னா டிவி பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்றது.
கரெக்ட். அந்த மாதிரி சின்ன சின்ன எதிர்மறை பழக்கங்களும் காலப்போக்குல சேர்ந்து பெரிய நெகட்டிவ் விளைவுகளை உண்டாக்கும். இந்த தத்துவம் ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி. சின்ன நல்ல தேர்வுகள் உங்களை மெதுவா வெற்றிக்கு கொண்டு போகும்.
அதே நேரம்
அதே மாதிரி சின்ன தவறான தேர்வுகள் கவனிக்காம விட்டா உங்களை மெதுவா தோல்வி பாதைக்கு இழுத்துட்டு போயிடும். இதோட சக்தி அதோட தொடர்ச்சியிலையும் காலப்போக்குல அது உருவாக்குற அந்த கூட்டு விளைவுலயும் தான் இருக்கு.
இந்த ஆரம்பகட்ட வளர்ச்சி ரொம்ப மெதுவா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு ஒரு அருமையான உவமை இருக்குமே, அந்த ஒரு பைசா கதை.
ஆமா ஆமா, அது ரொம்ப ஃபேமஸ். தினமும் மதிப்பு இரட்டிப்பாகிட்டே போற ஒரு பைசா. யோசிச்சு பாருங்க, மொத நாள் ஒரு பைசா, ரெண்டா நாள் 2 பைசா, 10வது நாள் என்ன வரும்? வெறும் $5, கொஞ்சம் கூட இருக்கும்.
ஆமா, ரொம்ப கம்மிதான்.
ஆனா அதே இது 20வது நாள்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட $5,000க்கும் மேல போயிடும். 30வது நாள்ல மில்லியன்ஸ்.
அடையப்பா.
ஆனா அந்த 10-15 நாள்ல கிடைக்கிற பலன் ரொம்ப ரொம்ப கம்மியா தெரியுது. இதனாலதான் நாம ஒரு வருஷத்துல என்ன சாதிக்க முடியும்னு ரொம்ப அதிகமா நினைச்சிட்டு, ஆனா 10 வருஷத்துல என்ன செய்ய முடியும்னு ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறோம்னு சொல்றாங்களோ?
ஆமா, அதுதான் இங்க இருக்கிற உளவியல் சவால். நம்ம மூளைக்கு இந்த மாதிரி அதிவேக வளர்ச்சிய, அதாவது எக்ஸ்பனன்ஷியல் குரோத்த இயல்பா புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். நாம பெரும்பாலும் நேர்கோட்டுல தான் யோசிப்போம்.
சரி.
அதனால ஆரம்பத்துல பலன் மெதுவா தெரியும் போது மனசு தளர்ந்து போயிடும். என்னடா இது ஒண்ணுமே நடக்கலேன்னு தோணும். பொறுமையா நம்பிக்கையோட தொடர்ந்து பண்றதுதான் ஸ்லைட் எட்ஜ் பாதையில ரொம்ப முக்கியம்.
சரி, அப்போ இந்த பாதை ஒரு நேரான ரோடு மாதிரி இல்ல, மேடு பள்ளங்கள் இருக்கும், கொஞ்சம் வளைஞ்சு போகும்னு எடுத்துக்கலாமா? இதுக்கு தான் அந்த சந்திரனுக்கு ராக்கெட் ஓமையா?
ஆமா, கரெக்ட். வெற்றிங்கிறது ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் பயணம் கிடையாது. அப்போலோ விண்கலம் சந்திரனுக்கு போனதே எடுத்துக்கோங்க. அது 97% நேரம் அதோட பாதையிலிருந்து விலகிதான் இருந்ததாம்.
அப்படியா? 97% நேரமா?
ஆமா. ஆனா அது என்ன பண்ணுச்சு? தொடர்ந்து சின்ன சின்னதா அதோட பாதையை சரி செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. Course corrections. அதனாலதான் கடைசியில சந்திரனை போய் சேர முடிஞ்சது.
இது நம்ம வாழ்க்கை பயணத்துக்கும் அப்படியே பொருந்தும்னு நினைக்கிறேன், இல்லையா? நாம ஒரு இலக்கை நோக்கி போகும்போது பல தடங்கள் வரலாம், கொஞ்சம் பாதை மாறலாம். ஆனா அதனால துவண்டு போகாம தினமும் சின்ன சின்னதா சரி பண்ணிக்கிட்டு, இலக்க மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு தொடர்ந்து முன்னேறினா போதும், இல்லையா?
ஆமா, மிகச்சரியா சொன்னீங்க. தினமும் நம்ம இலக்குகளை ஒரு தடவை பாக்குறது, நாம சரியான வழியில தான் போறோமான்னு ஒரு சின்ன சுய பரிசோதனை பண்றது, இதெல்லாம் தான் அந்த சின்ன சின்ன சரி செய்தல்கள். இந்த தொடர்ச்சியான கரெக்ஷன்ஸ் தான் முக்கியம். எப்பவுமே பெர்ஃபெக்ட்டா பாதையில இருக்கணும்னு அவசியம் இல்ல.
அப்போ கடைசி பாயிண்டா இந்த இயக்கத்தின் முக்கியத்துவம் பத்தி சொல்லுங்க. அதாவது எவ்வளவு சின்னதா இருந்தாலும் மூவ்மெண்ட்ல இருக்கணுங்கிறது.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். யோசிச்சு பாருங்க, நிறுத்தி வச்சிருக்கிற ஒரு காரை திருப்புறது எவ்வளவு கஷ்டம்.
ஆமா, ஸ்டீரிங் வீல் டைட்டா இருக்கும்.
அதே சமயம் ஓடிட்டு இருக்கிற காரை லேசா திருப்பினாலே போதும், திசை மாறிடும். அதே மாதிரிதான் நாம தினமும் ஏதோ ஒரு வகையில நம்ம இலக்க நோக்கி ஒரு சின்ன ஸ்டெப்பாவது எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தா தேவைப்படும் போது நம்ம பாதைய மாத்திக்கிறது, சரி செய்யறது ரொம்ப சுலபம்.
இந்த கலந்துரையாடல்ல நாம புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, இந்த ஸ்லைடேஜ்ங்கிறது ஏதோ பெரிய திடீர்னு செய்யற பிரம்மாண்டமான செயல்களை பத்தினது இல்ல.
இல்லவே இல்ல.
அதுக்கு பதிலா தினமும் நாம செய்யற ரொம்ப சின்ன எளிமையான ஆனா விடாம செய்யற ஒழுக்கமான செயல்கள் தான் காலப்போக்குல ஒன்னா சேர்ந்து நமக்கே தெரியாம மிகப்பெரிய வெற்றியை நமக்கு கொடுக்குது.
சுருக்கமா சொன்னா அதுதான் சாரம். Simple disciplines repeated over time.
அருமை. இந்த உரையாடலை நாம நிறைவு செய்யும் போது இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சின்ன கேள்வி. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க செய்ய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சின்ன எளிமையான ஆனா பாசிட்டிவான செயல் என்னவா இருக்கும்? அது இப்போதைக்கு ரொம்ப முக்கியமில்லாத மாதிரி தெரியலாம். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த 5 வருஷத்துல இல்ல 10 வருஷத்துல அந்த ஒரே ஒரு சின்ன செயலோட கூட்டு விளைவு உங்களை எங்க கொண்டு போய் சேர்க்கும்? இத பத்தி சிந்திச்சு பாருங்க. நன்றி.